Hello friends, welcome to my channel. இன்றைக்கி மாடு கன்று போட்டுச்சு அப்படின்னு சொல்லிட்டு கழனிக்கு போனோங்க. ஆனால் மாடு கன்று போட்டதை போய் நாங்கள் முதல்ல பார்க்கலைங்க. நாங்கள் போன உடனே பார்த்தீங்கன்னாக்கா மரத்தை சுற்றி ஒரே பலாப்பழ வாசமாக வீசுச்சு. அதனால் கிட்ட போய் பார்த்தா ஒரு பழம் நல்ல வாசம். அந்த பழத்தை பறித்து எடுத்துக்கிட்டோம். இது கூடவே வந்துட்டு பார்த்திங்கன்னா ரெண்டு பிஞ்சு விட்டுது. அதனால் இதுவும் நல்லா பழுத்துட்ருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த காயையும் நாங்கள் பறிச்சுக்கிட்டோம். ஆனால் இந்த காயில் வாசம் எதுவும் வரல. நம்ம வாசம் வரலனாலும் வீட்டில் பறிச்சுட்டு போய் வச்சோம்னா ஒரு நாள் ரெண்டு நாளில் பழுத்துரும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த காயும் நாங்கள் பறிச்சுக்கிட்டோம். இந்த ரெண்டு காயும் பறித்து நாங்கள் வீட்டுக்கு எடுத்துகிட்டு வந்துட்டோங்க. வீட்டில் எடுத்துகிட்டு வந்து இந்த பலாப்பழத்தை நம்ம கட் பண்ணி எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு செக் பண்ணலாம். பலாப்பழம் பழுத்துருச்சா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு கண்டுபிடிக்க ரெண்டே வழி தாங்க இருக்குது. ஒன்று தட்டி பார்த்தீங்கன்னாக்கா பொத்து பொத்துன்னு கேட்கும். உங்களுக்கு அப்படி வித்தியாசம் கண்டுபிடிக்க முடியல அப்படின்னா நீங்கள் வந்துட்டு இன்னொரு வழி என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம்னா அதை மோந்து பார்த்தீங்கன்னாக்கா அதில் பலாப்பழ வாசம் வருங்க. அது ரெண்டு தான் ஆப்ஷனு, வேறு வழி கிடையாது. அதை தட்டி பார்த்து கண்டுபிடிக்கிறது அப்படின்றது அது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம் கிடையாது. நீங்கள் மோந்து பார்த்து வாசம் வந்ததுன்னா வாங்கிக்கோங்க, அதுதான் நல்ல பழமாக இருக்கும். இப்போ நம்ம பலாப்பழத்தை கட் பண்ணிடலாம். பலாப்பழத்தை எப்பயுமே பார்த்தீங்கன்னா காம்பு இருக்கிற சைடில் கட் பண்ணக்கூடாது. அதை கமுத்தி போட்டு இந்த பக்கம் கட் பண்ணிங்கன்னா தான் நம்ம ரெண்டு கையால் இழுக்கிறதுக்கு வந்துட்டு ஈஸியாக இருக்கும். இது வந்து மரத்துலேயே பழுத்த பழம் அப்படின்றதுனால செம வாசங்க. கட் பண்ணும்பொழுதே வாசம் வீசிட்டு இருந்துச்சு. இந்த மாதிரி ரெண்டு சைடும் பிடிச்சி நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். மாடு கண்ணு போட்டுச்சு அப்படின்னு சொல்லியிருந்தேன். எங்கள் வீட்டில் பார்த்தீங்கன்னா கெடேரி கன்று தான் போட்டிருக்கு. வீட்டுக்கு மகாலட்சுமி வந்திருக்காங்க. இப்போது நம்ம பலாப்பழம் மரத்துலேயே பழுத்துது அப்படின்றதுனால பால் அதிகமாக வரும். கடைகளில் விற்கிற பலாப்பழம் பார்த்தீங்கன்னா அறுத்து ஒரு வாரம் ரெண்டு வாரம் அப்படியே தான் வச்சுருப்பாங்க. அதில் அவ்வளோவா பால் வராது. அதனால நீங்கள் தேங்காய் எண்ணெய் எடுத்து நல்லா கத்தியில் கையில் எல்லாத்துலேயும் தடவிட்டு அதுக்கப்புறம் கட் பண்ண ஆரம்பிங்க. இல்லைன்னா பால் பார்த்தீங்கன்னா கையில் ஒட்டிக்கும். இது நம்ம மரத்தில் காமிச்ச முதல் பலாக்கா அப்படின்றதுனால நம்ம ஒரு பீஸ் எடுத்து சாமிக்கு வச்சுக்கலாம். மற்றதை கட் பண்ணி நம்ம சாப்பிட்டுடலாங்க. இப்போ நான் ஏன் அந்த தட்டை எடுத்து தூரம் வச்சேன் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம்னாக்கா நம்ம முதல் பலாப்பழம் கட் பண்ணும்போது நமக்கு தட்டுக்கு அவசியமே இருக்காதுங்க. ஏன்னா தட்டுக்கு அது போகவே போகாது. கட் பண்ண கட் பண்ண நம்மளை சுற்றி எல்லாரும் உட்காந்து சாப்பிட்டுட்டே இருந்துருவாங்க. இப்போ நம்ம இந்த மேலே இருக்கிற தண்டெல்லாம் கட் பண்ணிட்டு பாலை நல்லா துணி வச்சு தொடங்க. துணியில் தேங்காய் எண்ணெய் வச்சு தொடங்க. மற்ற எண்ணெய் வச்சிங்கனாக்கா பலாப்பழம் ஒரு வாசம் வரும். பலாப்பழத்து கூட தேங்காய் எண்ணெய் சேர்த்து சாப்பிட்டோம் அப்படின்னாக்கா வாசமும் நல்லாயிருக்கும். அதனால ஒரு பிரச்சனையும் கிடையாது. எல்லாத்தையும் கட் பண்ணிட்டு இந்த மாதிரி அழுத்துனீங்க அப்படின்னா சொல்ல சொல்லையா தனித்தனியாக பிரிஞ்சு வந்துடும். இப்போ ஒன்று ஒன்றா நம்ம பறித்து சாப்பிடலாங்க. பலாப்பழத்தை பார்த்தீங்கன்னா எடுக்கும்பொழுது மேலே பிடிச்சி இழுக்கக்கூடாது. சைடு வாக்கில் அதை வந்து பிச்சோம் அப்படின்னாக்கா தான் பழம் வந்துட்டு கொல கொலன்னு ஆகாமல் அப்படியே முத்து முத்தாக சொல சொலையாக கிடைக்கும் நமக்கு. எப்போவுமே பலாப்பழம் வாங்கும்பொழுது பார்த்தீங்கன்னா உரிச்ச பலாப்பழம் 1/4 கிலோ அரை கிலோ அந்த மாதிரி வாங்கிட்டு வராமல் ஒரு முழு பலாப்பழமாக வாங்கிட்டு வந்து நம்ம எல்லாரும் வீட்டில் ஒன்றா உட்காந்து சாப்பிடும்போது அதனோட சந்தோஷமே ரொம்ப அலாதியாக இருக்குங்க. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you.